வணக்கம் நண்பர்களே, SBI வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வந்த எம் கேஷ் எனப்படும் பண பரிவர்த்தனை சேவையை டிசம்பர் 1 முதல் நிரந்தரமாக நிறுத்தப்போவதாக அறிவித்துள்ளது. பயனாளரை முன்கூட்டியே பதிவு செய்யாமல் மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரியை மட்டும் பயன்படுத்தி பணம் அனுப்பும் இந்த வசதி பல வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ரிசர்வ் வங்கியின் புதிய வழிகாட்டுதல்கள் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. SBIயின் எம் கேஷ் சேவையானது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் ஐடியை பயன்படுத்தி யாருக்கு வேண்டுமானாலும் எளிதாக பணம் அனுப்பும் ஒரு தனித்துவமான வசதியாகும். அவசர தேவைகளுக்கு பணம் அனுப்பும் போது பயனாளரின் வங்கி கணக்கு விவரங்களை சேமிக்க வேண்டிய அவசியம் இதில் இல்லை. பணம் பெறுபவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இணைப்புடன் 8 இலக்க கடவுச்சொல் அனுப்பப்படும். அதை பயன்படுத்தி அவர் தொகையை தனது வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த எளிமையான செயல்முறை காரணமாக சிறிய தொகைகளை விரைவாக அனுப்ப இந்த சேவை பரவலாக பயன்படுத்தப்பட்டது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை மிகவும் பாதுகாப்பானதாகவும் வேகமானதாகவும் மாற்றுவதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகும் என்று SBI வங்கி தெரிவித்துள்ளது. பழைய தொழில்நுட்பத்தில் இயங்கிய எம் கேஷ் சேவைக்கு பதிலாக தற்போதுள்ள நவீன மற்றும் மேம்பட்ட கட்டண முறைகளான UPI மற்றும் IMPS போன்றவற்றை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று வங்கி ஊக்குவிக்கிறது. இந்த மாற்றத்தின் மூலம் வாடிக்கையாளர்களின் பண பரிவர்த்தனைகள் மேலும் பாதுகாக்கப்படும் என்று வங்கி நம்புகிறது. எம் கேஷ் சேவை நிறுத்தப்பட்டாலும் வாடிக்கையாளர்கள் கவலைப்பட தேவையில்லை. இதற்கு மாற்றாக BHIM SBI Pay, அதாவது UPI app, IMPS போன்ற பல பாதுகாப்பான டிஜிட்டல் கட்டண முறைகளை SBI வழங்குகிறது. குறிப்பாக UPI மூலம் மொபைல் எண், வங்கி கணக்கு எண் அல்லது QR குறியீட்டை பயன்படுத்தி நொடிப்பொழுதில் பணம் அனுப்ப முடியும். இந்த முறைகள் மிகவும் பாதுகாப்பானவை மற்றும் 24 மணி நேரமும் செயல்படக்கூடியவை. பயனாளரை சேர்க்காமல் எளிதாக பணம் அனுப்பி வந்த எம் கேஷ் வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாற்றம் தொடக்கத்தில் சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் இனி UPI அல்லது IMPS போன்ற புதிய முறைகளுக்கு மாற பழகிக்கொள்ள வேண்டும். இருப்பினும் வாடிக்கையாளர்களின் பண பரிவர்த்தனைகளை பாதுகாப்பதே வங்கியின் முதன்மை நோக்கம் என்பதால் இந்த மாற்றம் ஒரு அவசியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு பகுதியாக இந்த மாற்றம் வாடிக்கையாளர்களின் டிஜிட்டல் வங்கி அனுபவத்தை ஒரு புதிய பாதுகாப்பான கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்று SBI கூறுகிறது. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பயனுள்ள தகவலில் பார்க்கலாம். நன்றி.